இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரமாகவே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. இன்னும் கேரளாவில் மழை சீசன் முடியலை. இந்த ஆகஸ்ட் மந்த்து கூட முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் வந்து ஸ்டார்டிங் பாதி ஆகும்போது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிட்டே வரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் நான் வந்து வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். தினமுமே வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இல்லை சாம்பார் அப்படி ஏதாவது தானே செஞ்சிட்ருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு செஞ்சுருந்தேன். எப்போ வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு செஞ்சாலும் புளி ஊற்றி தானே பண்ணுவாங்க. ஆனால் நான் இப்போலாம் வந்து தயிர் தான் வந்து ஊற்றுறது. புளிக்கு பதிலாக தயிர் ஊற்றி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய் காரக்குழம்பு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி தயிர் ஊற்றி தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது, இது வரைக்கும் கேட்டதும் கிடையாது. பட் ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.